அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காத உயிரில்லையே, நேரில் நின்று பேசும் தெய்வம்.
ஏ நாத்து, இங்கே யாராவது வர்றத பாத்தியா? எவனோ பாட்டு பாடிட்டு உள்ள வந்துட்டான் பாத்துக்க. வெளியில இருந்து தான் பாட்டு பாடுவானே, நம்ம காசு கொடுப்போம். இப்போ வீட்டுக்குள்ளே வந்துட்டானே, யாராவது பாத்தியா நீ?
அண்ணி என்ன இப்படி சொல்லிட்டீங்க? நான் தான் அம்மாவுக்காக ஒரு நல்ல பாட்டு பாடிட்டு இருந்தேன்.
ஏனாத்து நீ பாடுனியா? உனக்குள்ள இவ்வளோ பெரிய தலைமை ஒளிஞ்சிருக்கா? ஆமா, எதுக்கு காலங்காத்தால இவ்வளோ பெரிய ஐஸ் பாரை தூக்கிட்டு வந்து அத்தை மண்டையில வைக்க?
ஐயய்யா அண்ணி, ஐஸ் இல்லை, உங்களுக்கு விஷயம் தெரியாதா? இன்னைக்கு அன்னையர் தினம்லா.
ஓ, இன்னைக்கு அன்னைய தினமா? அதானே பார்த்தேன், என்னடா எலி அம்மனமா ஓடுதேன்ட்டு. நீ நடத்து.
எம்மோ எழுந்துமா எம்மோ. ஏண்டி அறிவு இருக்கா? நைட்டு பூரா வேலை செஞ்சு குறுக்கெல்லாம் வலிக்குது. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையாச்சு, கொஞ்ச நேரம் படுத்து தூங்கலாம் பார்த்தா காலமரம் வந்து எழுப்பிட்டு என்ன? எம்மா மூஞ்ச உம்முன்னு வச்சுக்காதம்மா, நல்லா சிரிம்மா, அப்பதான் ஃபோட்டோல நல்லா விழும். ஆனால் கிறுக்கு மூதேவி, காலமரம் கேமரா தூக்கிட்டு திரியற, என்ன விஷயம்? எம்மா இன்னைக்கு அன்னையர் தினம்மா, அதனால தான் உன்னை ஃபோட்டோ எடுக்கேன். நல்லா சிரி, அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா விழுவ. ஈ.
ஓஹோ, கதை அப்படி போதோ. இன்னைக்கு அன்னைய தினமோ, அதனாலதான் என்னடா இவ காலங்காத்தாலே நெடுவாகளி அங்கேயும் இங்கேயும் சுத்திட்டு இருக்காளேன்னு பார்த்தேன்.
அண்ணி அப்படிலாம் பேசாதீங்க. ஏதோ அன்னையர் தினத்துக்கு மட்டும்தான் அம்மா கிட்ட பாசமா பேசுற மாதிரி பேசுறீங்களே நீங்க.
பின்ன நீ இல்லைன்றியோ? நான் வந்து மூணு வருஷம் ஆகுது, மூணு வருஷம் ஒரு வாட்டி உங்க அம்மா கிட்ட ஆசையா பேசியிருக்கியா? ஏதாவது வேணும்னா தானே பேசுற. பாவம் அவிய வந்து உடம்பு சரியில்லாம தானே இருக்காவ. இன்னைக்கு அன்னைய தினம் வந்து இப்படி பேசுறீங்க, இது தினைக்கும் பேசுனா என்ன உனக்கு? இதோ பாரு, நான் ஒன்றும் சொல்றேன் அத்தை, நீங்க எதுக்கு சம்மதிக்கணும்? இன்னைக்கு அன்னையர் தினம், வீட்டுல இருக்க எல்லா வேலையும் நீ தான் பாத்துக்க, இதுக்கு ஃபுல் இன்சார்ஜ் நான் தான்.
இல்லை, இந்த அதிரடி முடிவுக்கு நான் வழிமுறையிறேன். இன்னைக்கு எல்லா வேலையும் நீ தான் பார்த்துக்க. இதுதான் உனக்கு கொடுக்குற அன்னையர் தினம் பரிசுலே. காலையில இப்போ ஆரம்பிக்கிற இட்லி குண்டா இட்லி குண்டா எல்லாம் பாத்திரம் கழுவுறது எல்லா வேலையும் நீ தான் பார்க்க. மருமோளே, இதுக்கு நீ தான் மருமோளே இன்சார்ஜ், ஸ்பெஷல் சார்ஜ் எடுத்துக்க இன்னைக்கு ஒரு நாளைக்கு.
ஏ நெட்வாகலி, வாடி அந்த பக்கம்.
அண்ணி முதல்ல இருந்து நாத்துனே கூப்பிடுங்களேன், அந்த பேரு வேண்டாமே.
இன்னைக்கு நான் தான் இன்சார்ஜு. கிச்சன் பக்கம் வா. பல மாசம் ஆகுதுன்னு நினைக்கிறேன். தின்றதுக்கு மட்டும் தானே வந்திருக்கேன். இன்னைக்கு வா, கேமராவையும் எடுத்துக்க, அதையும் ரெக்கார்டு பண்ணிக்க, சரியா?
என்ன நாத்தே மசம் மசம் நிக்கிற, டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் விளக்கி போடு. நீயே வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் வர, அதுவும் எதுக்கு இன்னும் அந்நியர் தினன்றதால உன்னை உழைச்சி பிடிச்சி போட்டிருக்கு. டக்கு டக்குன்னு வேலையை பாரு, அப்பதான் போற இடத்துல நல்லா வேலை செய்ய முடியும்.
அண்ணி பார்த்துட்டு தானே இருக்கிய, நான் தான் பாத்திரம் தொலைக்கிட்டு இருக்கேனே, வேற என்ன? அந்த கேமராவை அட்ஜஸ்ட் பண்ணுங்க, என்ன பார்க்குற மாதிரி வைங்க, எல்லாருக்கும் தெரியணும்ல.
அடியே நாத்து, இன்னும் நீ திருந்தல போலையே, இன்னும் கேமரா பார்த்து தான் வேலை செஞ்சுட்டு இருக்கியா? இப்ப இதை போட்டு உனக்கு என்ன ஆக போகுது? நீ மட்டும் இல்ல, வாட்ஸ்அப்பை திறந்தாலே பாட்டு விட்டுறாங்கல்ல. தாயிலும் கோயிலும் காக்க மறந்துட்டேன்றாங்க, அம்மா என்று அழைக்காதன்றானுங்க. ஆனா மத்த எல்லா நாளுமே பார்த்தோன்னா தாயை வந்து பேய் மாதிரி இப்ப நடக்குது. என்னதான் புத்திய போ உங்க பச வயசு பசங்களுக்கு.
அண்ணி இதெல்லாம் சொன்னால் உங்களுக்கு புரியாது, நீங்களாம் நைன்டிஸ் கிட்டு, நாங்கள் டூ கேல, இதெல்லாம் இன்னும் அட்வான்ஸாக பண்ணுவோம்ல.
அப்படிலாம் பேசாத. நைன்டிஸ் கிட்ட பத்தி உனக்கு என்ன தெரியும்? சரி, எனக்கு ஒரு டவுட்ல, Mothers day அன்னைக்கு எல்லாரும் அம்மா கூட ஃபோட்டோ எடுக்கிறிய, வீடியோ எடுக்கிறிய, பாட்டு வைக்கிறிய, போடிய. லவ்வர்ஸ் டே அப்போ மட்டும் எதுக்கு வெறும் லவ் சாங்கை மட்டும் எடுக்கிறீங்க? ஏன் உன் லவ்வர் கூட ஒரு செல்ஃபி எடுத்து ஸ்டேட்டஸ் வைக்கிறது ஏன் வைக்க மாட்டீங்க? அப்படி வச்சா அவனை கல்யாணம் பண்ணலாம் அசிங்கமாயிருமேன்ட்டு ஒரு இருக்குல்ல. அப்போ உங்களுக்கு அந்த லவ்வுக்கே கான்ஃபிடன்ஸ் இல்லாத ஒரு டூ கே கிட்ஸ் தானே நீங்களா?
சரி அண்ணி, ஏன் தப்பை நான் உழந்துட்டேன். இனி நீங்கள் மிச்ச வேலையை நீங்கள் பார்த்துக்குங்க. நான் கேமரா எடுத்துகிட்டு அப்படியே பால்கனி பக்கம் போகிறேன்.
என்ன பால்கனி பக்கம் போறியா? அவ்வளோதான் பார்த்துக்க, கொண்டே அறுத்து போடுவேன். இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சுட்டு போகணும். இன்னைக்கு அன்னையர் தினம்ல, உங்க அம்மாவை இன்னைக்கு நீ வேலை செய்ய விடக்கூடாது, அவைய அங்கதான் உட்காந்துருக்கணும், புரியுதா? வேலையை பாரு.
ஏன் மாவள என்னாச்சு? ஏன் அவ இடுப்புல ஏறி உட்காந்துருக்கே என்ன?
எத்தே அதுக்கு நான் சொல்றேன், காலமறந்து வேலை செஞ்சால இதோ மதியம் ரெண்டு மணி தான் ஆகுது, அதுக்குள்ள கை வலிக்குதான், கால் வலிக்குதான், இடுப்பு வலிக்குதான், என்ன ரூம்ல கொண்டு போய் எப்படியாவது விட்டுடுன்றா. அதான் தூக்கிட்டு போயிட்டு இருக்கேன். ஒரு மூணு மணி நேரம் ரெஸ்ட் எடுக்கட்டும், என்ன சொல்றிய? அதுக்கப்புறம் சாயங்காலம் ஷிஃப்ட்டு நைட் ஷிஃப்ட்டு பார்க்கணும்ல.
என்னது ஷிஃப்ட் பிரகாரம் பார்க்கணுமா? நான் இந்த விளையாட்டுக்கு வரல அண்ணி. நான் என்னமோ நினச்சேன், ஆனால் நீங்கள் இப்படிலாம் செய்கிறீங்களே. ஒரு வீடியோ எடுத்து ஸ்டேட்டஸ் போட்டு அன்னையர் தினம் அன்னைக்கு வாட்ஸ்அப்பில் போடணும்னு நினச்சது ஒரு குத்தமா? அதுக்கு இவ்வளோ பெரிய தண்டனையா? இருந்தாலும் மக்களே நான் சொல்லிக்கிறேன், அன்னையாக இருக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. நமக்காவது மாதத்துக்கு இப்போ ஒரு நாள் ரெண்டு நாள் லீவ் வேணால் எடுத்துக்கலாம் ஆஃபீஸில், வாரத்துக்கு ரெண்டு நாள் லீவ் இருக்கும் சனி ஞாயிறு சில பேருக்கு. ஆனால் நினச்சி பாருங்க, அம்மான்ட்டு இல்லை ஹவுஸ் ஒய்ஃபு வீட்டில் இருக்கிறவங்க ஒரு லீவ் எடுத்தால் இன்னைக்கு நமக்கு சாப்பாடு கிடையாதுல்ல. நல்லா யோசிச்சு பாருங்க. அவங்களுக்கு நிறையா மரியாதை கொடுங்க, அவங்க அதுதான் எதிர்பார்ப்பாங்க. சரிங்களா? அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். நான் உங்களை இன்னொரு வீடியோவில் பார்க்கேன்.